அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 18. மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு அமைப்புகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளில் நிதி விடுவிப்பு பற்றி 17வது பாகம் வெளியீட்டில் பார்த்தோம். தற்போது 18ஆம் பாகத்தில் சட்டம் இயற்றுதல், இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு பற்றி பார்க்கலாம். 2. சட்டம் இயற்றுதல். சட்டம் இயற்றுவது என்பது தேசம் முழுவதுமுள்ள மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் கூடி 3இல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருத்தல் வேண்டும். புது சட்டங்கள் இயற்றுவது என்பது மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு ஏதேனும் ஒன்று அல்லது பல மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த சட்டம் அமலுக்கு வந்தால் பயனுள்ளதாக அமையும் என்று கருதினால் அதன் அறிக்கை மாநில ஒருங்கிணைப்பு மையம் வழி தேசிய ஒருங்கிணைப்பு மையத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். தேசிய ஒருங்கிணைப்பு மையம் அந்த அறிக்கையை தேசம் முழுதுமுள்ள ஒருங்கிணைப்பு அமைப்புகளுக்கு அனுப்பப்பட்டு அவைகளின் கருத்துருக்களை பெற்று அனைத்து கருத்துருக்களையும் ஆய்வு செய்த பின் சட்டமியற்ற உகந்தது என தேசிய ஒருங்கிணைப்பு மையம் கருதினால் அதனை சட்டமாக இயற்ற மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கு அறிவுறுத்தப்படலாம். 3இல் 2 பங்கு மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் ஏற்றுக்கொண்டால் தேசிய ஒருங்கிணைப்பு மையம் சட்டமாக பிரகடனப்படுத்தலாம். மேல் குறிப்பிட்டுள்ள வழிகாட்டுதல் படி சட்டங்கள் இயற்றுதல் வேண்டும். தேசிய சட்டம் அல்லாது ஒரு பகுதிக்கென எந்த சட்டமும் இயற்றுதல் கூடாது. 3. இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு. இராணுவ ஒருங்கிணைப்பு, காவல் ஒருங்கிணைப்பு, சட்ட வல்லுநர்கள் ஒருங்கிணைப்பு அனைத்தும் அந்தந்த மைய ஒருங்கிணைப்பாளர்கள் வழி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அபாயகரமான நிகழ்வுகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு மிக முக்கியமானதாகும். தேச மக்களுக்கோ தேசத்தின் ஒரு பகுதி மக்களுக்கோ அபாயகரமான நிகழ்வுகள், பேரிடர்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என தேசிய மையமோ மாநில மையமோ மாவட்ட மையமோ வட்ட மையமோ கருதினால் அந்த அபாயத்திலிருந்து மக்களை பாதுகாத்து கொள்ள என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதனை சுட்டிக்காட்டி வழிகாட்டி அறிக்கை மக்கள் கூட்டாட்சி பேரவை கூட்ட முடிவிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
மூன்றில் ரெண்டு பங்கு மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் முடிவுடன் செயலாக்கம் பெற வேண்டும். அவசரமெனில் 3 மணி நேரத்திற்குள் சுமார் 10 லட்சம் பேரவைகளையும் ஒரே நேரத்தில் கூட்ட முடியும். காணொளி காட்சி மூலம் அபாயகரமான நிகழ்வுகளை விளக்க முடியும். கூட்ட தீர்மானங்களை உடனுக்குடன் பெற முடியும். அடுத்த பாகம் 19 வெளியீட்டில் சட்ட நீதி பரிபாலனை பற்றி பார்க்கலாம். அனைவரும் மக்கள் கூட்டாட்சி உங்கள் யூடியூபில் பதிவு செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள். அனைவரும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.